இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான ஜெயில் எதுன்னு தெரியுமா? அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போறோம். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ விரிகுடால இருக்கிற ஆல்காட்ராஸ் அப்படின்ற ஒரு தீவுக்கு மேல தான் இந்த ஜெயிலை கட்டியிருக்காங்க. இந்த ஜெயில் பேரும் ஆல்காட்ராஸ் தான். ஆல்காட்ராஸ் தீவுக்கு மேல இந்த ஜெயிலை கட்டினதுனால இந்த ஜெயிலுக்கு ஆல்காட்ராஸ் அப்படின்னு பேரும் வச்சிருக்காங்க. இதை தான் உலகத்துல ரொம்ப மோசமான ஜெயில் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஏன்னா ஜென்ரலா ஒரு ஜெயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சிறை கைதிகள்லாம் தப்பிச்சு போற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இங்க இருக்கிற ஜெயில்ல சிறை கைதிகள் தப்பிக்கிறதுக்கு சான்ஸே இல்லையா. தீவுக்கு நடுவுல இந்த ஜெயிலை வடிவமைச்சிருக்கிறதுனால இந்த ஜெயிலை சுத்தியுமே வாட்டர் தான் இருக்குமா. ஜென்ரலா சிறை அப்படின்னா அதுல சிறை கைதிகள்லாம் தப்பிச்சு போற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த ஜெயில்ல ஒரு கைதி கூட தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. தீவுக்கு நடுவுல இந்த ஜெயிலை வடிவமைச்சிருக்கிறதுனால ஜெயில் கைதிகள் தப்பிக்கணும் அப்படின்னா தண்ணியில தான் குதிக்கணும். அந்த தண்ணியோட சில்னஸ் ரொம்பவே அதிகமா இருக்குமா. இதனால ஜெயில் கைதிகள் நீந்த முடியாம தண்ணீர்லயே மூழ்கி இறந்து போகிறதாகவும் சொல்றாங்க. இந்த நிலையில தான் இந்த ஜெயில இருந்து முப்பத்தாறு பேரு தப்பிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுல பதினாலு பேரை பாதுகாவலர்கள் பார்த்து புடிச்சும் இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேரை அவங்க சுட்டும் கொன்னு இருக்காங்க. தப்பிக்க முயன்ற ஒரு சில பேரு தண்ணியில குதிச்சு நீந்த முடியாம முழுகியும் போனதாக சொல்லப்படுது. மேலும் அஞ்சு பேரோட பாடி இப்ப வரைக்கும் கிடைக்கவே இல்லையா. நைன்டீன் சிக்ஸ்டி டூல இந்த ஜெயில இருந்து மூணு பேர் தப்பிச்சிருக்காங்க. பாதுகாவலர்கள் கண்ணில் படாம இவங்க மூணு பேருமே எஸ்கேப் ஆயிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த மூணு பேரை யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லப்படுது. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த சிறை அதிகாரிக்கு ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல நாங்க இந்த ஜெயில இருந்து வெற்றிகரமா தப்பிச்சிட்டோம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த ஜெயில் கைதிகளோட ரிலேஷன்ஸும் இவங்க தப்பிச்சது உண்மைதான், எங்கேயோ ஒரு இடத்துல இவங்க உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க உயிரோட இருக்காங்க அப்படின்றதுக்கு இப்ப வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கலையா. நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல இந்த ஆல்காட்ராஸ் ஜெயில பில் பண்ணியிருக்காங்க. நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீலயே இதை க்ளோஸும் பண்ணியிருக்காங்க. இந்த ஜெயிலை மெயின்டைன் பண்றதுக்கு நிறைய செலவானதுனால இதை க்ளோஸ் பண்ணதாகவும் சொல்லப்படுது. இப்ப இந்த ஜெயிலு ஒரு மியூசியமாகவும் திகழ்ந்துட்டு வருது.